உருளைக்கிழங்கு கொத்தமல்லி வச்சு ஒரு போண்டா செய்யலாமா? அது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். உருளைக்கிழங்கு எடுத்து இதை மாதிரி நல்லா கழுவிடணும். இதில் எப்படி மண் இருக்குது பார்த்தீங்களா? இதை நல்லா தேய்ச்சி இதை மாதிரி கழுவிடணும். அப்படியே அவிக்க போட போகிறோம், அதனால் நல்லா கழுவிடணும். அவ்வளோதான். கழுவிட்டு எடுத்து திருப்பி இன்னொரு தண்ணி ஊற்றி கழுவணும். நல்லா வெள்ளையாக கழுவியாச்சு. இப்போ எடுத்து ஒரு குக்கரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே எடுத்துருங்க. நல்லா வெந்துடும். ரெண்டு விசில் போதும். ஒரு விசில் ஸ்லோ பண்ணிவிடுங்க, விசில் போதும்.
ரெண்டு
இப்போ தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, உப்பு.
மிளகுத்தூள்.
உருளைக்கிழங்கு வெந்துச்சு. இதை மாதிரி தோல் உரிச்சிட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க.
ஒரு கிண்ணம் எடுத்து அதை உருளைக்கிழங்கு சேர்த்துருங்க. அதில் அப்படியே
உப்பு, அரிசி மாவு, மிளகுத்தூள், கொத்தமல்லி. இது கொத்தமல்லி நிறைய சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சிக்கோ, அதுவே கரெக்டாக இருக்கும். தண்ணியே ஊற்றக்கூடாது. எல்லாத்தையும் ஒன்று போல் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை எடுத்து இதை மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் போட்டு அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இதை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இது மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். பொறுமையாக கலருங்க, உடஞ்சிட போகுது. அது கொஞ்சம் வெந்த விற்கலைன்னா உடையாது. மாவோடு கலர்னா உடஞ்சிரும். இது மாதிரி திருப்பி போட்டு விடுங்க. ஒரு சைடு வந்துடுச்சு, ஒன்று சைடு திருப்பி விடுங்க. அவ்வளோதான். இது மாதிரி கலர் விட்டு திருப்பி திருப்பி விட்டு அது வெந்துடும். பாருங்க, வெந்துடுச்சா? அவ்வளோதான். இப்போ எடுக்கணும். இப்போ எடுத்துடலாம்.
எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இது மாதிரி எண்ணெய் எடுத்துகிட்டு தட்டில் எடுத்து வச்சிடலாம். பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், வெந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இதுக்கு சாஸ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி நல்லா இருக்காது, சாஸ் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும் இது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.